To Alpha Coaching Centre எல்லோருக்கும் வணக்கம். ஸோ அது ஒரு ஃபைனல் சான்ஸ் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிடி ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் வந்து தங்களுடைய character certificate, community certificate, 10th 12th மார்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக அப்டேட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு டிஆர்பி ஆனது ஒரு ஃபைனலாக ஒரு சான்ஸ் ஆனது கொடுத்துருக்கு. ஸோ என்றைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னா 8/5/2025 மாலை 5 மணிக்குள் வழங்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டுக்குள்ளே உங்கள் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிக்காங்க. ஸோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ஓகேங்களா? 2024இல் எஸ்டிடிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கான எக்ஸாம் வந்து 21/7/2024 நடந்துச்சு. எக்ஸாமெல்லாம் முடித்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு யாரெல்லாம் சிவிக்கு வரலாமோ அவங்க லிஸ்ட் வந்து 30/4/2025 அன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது தப்பாக, ஓகேங்களா? ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 10th mark sheet, 12th mark sheet, TDEd, என்ன சொல்கிறது, PW certificate, character certificate, community certificate எல்லாம் தப்பு தப்பாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மெயில் அப்டேட் பண்ண காரணத்தினால அந்த தவறான விவரங்களை வந்து திருத்துவதற்காக கோரிக்கை மனு அதிகமாக வந்த காரணத்தினால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 2024ற்கு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றுள்ள கேண்டிடேட், ஓகே, பணி நாடுகள் எவரேனும் விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறு விவரங்களை தெரிவித்திருந்தால் அதனை சரி செய்வதற்கான வாய்ப்பு மீண்டும் அளிக்கப்படுகிறது. ஓகேங்களா? திருத்தம் கோருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையொப்பமிட்ட கோரிக்கை மனுவினை கோரிக்கைக்குரிய ஆதார சான்றுடன், இப்போ எக்ஸாம்பிளுக்கு கேரக்டர் சர்டிஃபிகேட் அப்படின்னா அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, ஓகேங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஓகேங்களா? ஆதார சான்றிதழுடன் இவ்வாரியத்தின் இணையவழி குறைதீர் மின்னஞ்சல், அதாவது trbgrievance@tn.government.in அப்படிங்கிற முகவரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுப்பலாம். இல்லை அப்படின்னா இவ்வாரியத்தில் செயல்படும் குறைதீர் பிரிவில் நேரடியாக, ஓகேங்களா, நீங்கள் டைரெக்டாக போய்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு ஃபைனல் சான்ஸு. யாரெல்லாம் டாக்குமெண்ட்ஸை வந்து தவறான முறையில் அப்லோட் பண்ணியிருந்தீங்களோ அவங்க மட்டும் நேரடியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக டிஆர்பிக்கு வந்து மெயிலோ பண்ணலாம். சரிங்களா? ஸோ அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தம் கோருவதற்கான கையொப்பமிட்ட கோரிக்கை மனுவினை கோரிக்கையுரிய ஆதார சான்றுடன், ஓகேங்களா? ஸோ ஒரு மனு மாதிரி எழுதி உங்கள் பேர், உங்கள் இது, ஓகேங்களா, 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பின்னு எழுதிட்டு, ஸோ நான் வந்து இதுமாரி 10th தப்பாக அப்லோட் பண்ணிட்டேன், அதுக்கான ஆதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் நினைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதை கீழே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணலாம். ஓகேங்களா? மெயில் பண்ணுங்க அப்படின்னா அது மெயில் அவங்களுக்கு ரிசீவ் ஆச்சு அப்படின்னா உங்கள் மெயில் ஐடி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி பார்த்தீங்களா, ஸோ அதுலேருந்து அனுப்புங்க. அனுப்புனீங்க அப்படின்னா ஈஸியாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது ஒரு லாஸ்ட் சான்ஸு. இதை விட்டுட்டிங்க அப்படின்னா திரும்ப வந்து டிஆர்பி ஆனது எந்த விதமான இதுவும் தராது. ஓகேங்களா? நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் படித்து இந்த சிவி லிஸ்ட் வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் ஆல்ஃபா கோச்சிங் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? யாரெல்லாம் சிவிக்கு போகிறீங்களோ நம்ம இன்ஸ்டியூட் மூலமாக அவங்க வந்து கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்காங்க. மேற்கொண்டு இந்த டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா 9952563892, ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் வந்து பண்ணலாம். சரிங்களா? ஸோ நல்லா படித்து பாருங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு டவுட் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? Thank you, thank you.